திருப்புகழ் 49. குழைக்கும் சந்தனச் செங்குங்குமத்தின் சந்த நல் குன்றம் குலுக்கும் பைங்கொடிக்கு என்று இங்கு இயலாலே குழைக்கும் குண் குமிழ்க்கும் சென்று உரைக்கும் செம் கயல் கண் கொண்டு அழைக்கும் பண் தழைக்கும் சிங்கியராலே உழைக்கும் சங்கடத் துன்பன் சுகப்பண்டம் சுகித்து உண்டு உண்டு உடல் பிண்டம் பருத்து இன்று இங்கு உழலாதே உதிக்கும் செம் கதிர் சிந்தும் பிரபைக்கு ஒன்றும் சிவக்கும் தண்டு உயர்க்கும் கிண்கிணிச் செம்பஞ்சு அடிசேராய். தழைக்கும் கொன்றையைச் செம்பொன் சடைக்கு அண்ட அங்கியைத் தங்கும் தரத்த அம் செம்புயத்து ஒன்றும் பெருமானார் தனிப் பங்கின் புறத்தின் செம்பரத்தின் பங்கயத்தின் சஞ்சரிக்கும் சங்கரிக்கு என்றும் பெருவாழ்வே. கழைக்கும் குஞ்சரக் கொம்பும் கலை கொம்பும் கதித்து என்றும் கயல் கண் பண்பளிக்கும் திண்புய வேளே கறுக்கும் கொண்டலில் பொங்கும் கடல் சங்கம் கொழிக்கும் செந்திலில் கொண்டு அன்பினில் தங்கும் பெருமாளே. உழைக்கும் சங்கடத் துன்பன் சுகப்பண்டம் சுகித்து உண்டு உண்டு உடல் பிண்டம் பருத்து இன்று இங்கு உழலாதே உதிக்கும் செங்கதிர் சிந்தும் பிரபைக்கு ஒன்றும் சிவக்கும் தண்டு உயர்க்கும் கிண்கிணிச் செம் பஞ்சு அடி சேராய். தழைத்திருக்கும் கொன்றை மலரை செம்பொன் சடையிலே சூடியும் தீயை தன் அழகான கையிலே தாங்கி சேர்த்து விளங்கும் சிவபெருமானின் ஒப்பிலாத ஒரு பக்கத்திலும் சிறப்பான பரமண்டலத்திலும் தாமரை இருக்கையிலும் உலவி நிற்கும் சங்கரிக்கு என்றும் மகிழ்ச்சி அளிக்கும் பெருவாழ்வே. சிறந்த பிள்ளையே, ஐராவத வெள்ளையானை வளர்த்த தேவசேனை, மான் வயிற்றில் பிறந்த வள்ளி ஆகிய இருவரும் எப்போதும் களிப்பு அடைய அவர்களின் கயல் போன்ற கண்களுக்கு இன்பம் அளிக்கின்ற திண்மையான தோள்களை உடையவனே, கருத்த மேகம் போல் பொங்கி எழும் கடல் சங்குகளை கரையில் ஒதுக்கும் திருச்செந்தூரை வாழிடமாகக் கொண்டு அன்புடன் வீற்றிருக்கின்ற பெருமாளே, மங்கையர் மாய வலை வீழாமல் நல்ல பண்டங்களை இனிமை கண்டு உண்டு உடல் பிண்டம் பருத்து நான் இன்று பூமியிலே அலையாது உதிக்கும் சிவந்த சூரியன் வீசுகின்ற ஒளிக்கு நிகரானதாய் சிறந்த தண்டையையும் சிறந்த கிண்கிணியையும் அணிந்துள்ள பஞ்சை போன்ற மென்மையான நின் திருவடியில் என்னை சேர்ப்பாயாக.